தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்ல வெளியில் வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தியை பார்த்த உடனே எல்லாரும் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. உடன்பிறப்புகள் அனைவரும் வெடி வெடிச்சு கொண்டாடுறாங்க. ஒரு பக்கம் தியாகி அப்படிங்கிற பட்டம்லாம் கொடுத்தாங்க. ஆனால் சீமான் போன்றவர்கள் கூட அந்த தியாகி அப்படிங்கிறது இவர்னா அப்ப ஐயா வஉசி அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்ப அது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துச்சு. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா பத்திரிகையாளர் ஒருவர் வந்து தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பேச ஆனால் சீமான் அவர்கள் அதே ஒப்பிட வச்சு தக்க பதிலடி கொடுத்தாரு. அது மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு விஷயமா மாறிச்சுங்க நேற்று முழுவதுமே. இப்படிப்பட்ட சூழலில் சவுக்கு சங்கர் அவர்களுமே வந்து வெளியில வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி இன்னொரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருந்தது. அப்படி இருக்கையில இன்றைய தினம் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் ரெட் பிக்ஸ் சேனல்ல உட்காந்து ஒரு நேர்காணல் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி காலையில் வெளியாச்சு. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஆர்வத்தை கொண்டு வந்திருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு ரெட் பிக்ஸ் சேனல்ல உட்காந்து சவுக்கு சங்கர் அவர்களும் ஃபெலிக்ஸ் அவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு நேர்காணல் நடத்த போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்த அந்த செய்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எல்லாத்தையும் ஒரு ஆர்வத்தை கொடுத்தது. ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற எடுத்து பார்க்கும்பொழுது அண்ணன் சீமான் அவர்களை மேற்கோள் காமித்து இன்றைய தினம் பேசியிருக்காங்க. வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். அதாவது வந்து கடந்த முறையுமே வந்து ஜெயிலிருந்து வெளியே வந்த உடனே ஐயா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் சந்திச்சு சில பிரஸ் மீட்ல நடத்தியிருந்தாங்க. சில விடயங்கள் கூட அதில் பகிர்ந்தாங்க அப்படிங்கிறதையும் கவனிச்சிருப்போம். அப்புறம் சிறிது நாட்களுக்கு பிறகு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவரோடு ஏற்பட்ட சில முரண்களால் அந்த ஜி ஸ்கொயர் சம்பந்தமான விடயத்தில் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் தீவிரமாக வந்து எதிர்த்து பேச அந்த நேரத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் இவர் வந்து தாக்கி பேசிய அந்த சூழல் அப்படிங்கிறது ஜி ஸ்கொயருக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாரா சாட்டை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு பக்கம் பேசப்பட்டது. அது மிகப்பெரிய ஒரு எதிர்விலை தான் வந்து சந்திச்சது நாம் தமிழ் கட்சிக்கு. கடைசி பின்விளைவாக அது ஏற்பட்டது. தனிப்பட்ட இரண்டு நபர்களுடைய பிரச்சனை சவுக்கு சங்கர் அவர்கள் டார்கெட் பண்ணி அப்போ நாம் தமிழ் கட்சியை வந்து தொடர்ச்சியாக வந்து தாக்கிட்டு இருந்தாரு. ஒருபடி மேலே போயிட்டு நாம் தமிழோட சின்ன போனப்ப நக்கலடித்து சிரித்த நபர் தான் வந்து சவுக்கு சங்கர். அதெல்லாம் நம்ம மறக்கவும் கூடாது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் திரும்பவும் வந்து ஜெயிலுக்கு போனப்போ ஆனால் சீமான் அவர்கள் திரும்பவும் வந்து அவருக்கான ஒரு ஆதரவு குரல் அப்படிங்கிறது இந்த மாதிரி கொடுத்தாருங்க. இப்போ வெளியில் வந்த உடனே பார்த்தோம் அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்த உடனே அவருக்கு தியாகி அப்படி சொன்னது குறித்துலாம் வந்து இன்றைய தினம் வந்து ரெட் பீச் சேனலில் உட்காந்து சவுக்கு சங்கர் அவர்கள் பேசிட்டு இருக்காரு ஃபெலிக்ஸோடு. அப்படி பேசி கொண்டு இருந்த பொழுது அண்ணன் சீமான் அவரோட கருத்தை வந்து திரு அண்ணன் சீமான் அப்படிங்கிற மாதிரி மேற்கோள் காமித்து அவரோட கருத்தையுமே இன்றைய தினம் பதிவும் பண்றாருங்க இன்றைய தினம். ஸோ இது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நாங்கள் உங்க வழிக்கு வரல, நாங்கள் வந்து எங்களுடைய ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கோம், அடுத்த கட்ட அரசியலுக்கு நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். அதாவது வந்து சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் வந்து அதிமுகவுக்கு பின்புலமாக தற்போது சூழல் இயங்கி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழலை நாங்கள் திமுக தான் எங்களோட டார்கெட்டு, நான் உங்க வழிக்கு வரல அப்படிங்கிற மாதிரி இவர் காமிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. அதே போல் நான் சீமான் அவர்களை ஒரு நட்பு சக்தியாகவும் பார்க்க தொடங்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இனி வரும் காலங்களிலாவது தனிப்பட்ட லாப நஷ்டத்திற்காக நாம் தமிழ் கட்சி சார்ந்தவர்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்பட்டு இருக்க சவுக்கு சங்கர் போன்ற ஆட்களை வந்து நாம பகைத்துக் கொள்வது அப்படிங்கிறது சரியான விடயமா இருக்காது சொல்லி நினைக்கிற மக்களே. ஏன்னா இப்போ அதிமுக போன்ற பெரிய பெரிய கட்சிகள் இவரை போன்ற ஆட்களை வந்து காசு கொடுத்து இயக்கலாம். ஆனால் நம்மிடம் அவ்வளவு வந்து செல்வாக்கான ஒரு கட்சியை நாம இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழல் யாரையும் நம்மளால வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு வரல முடியல அப்படின்னாலுமே இது மாதிரி வந்து பகைத்துக் கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? நாகரிகமான அரசியலை கொண்டுட்டு போகணும் அப்படின்னுமே இந்த மக்களுக்கும் இந்த மண்ணிற்கும் தவறான சில கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த மாதிரியான சூழலில் நம்முடைய எதிர்வினை வந்து தெரிவிப்பதில் வந்து தவறு கிடையாது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.